இந்து சமத்துவ கட்சியின் கோவை மாவட்ட மகளிர் அணி தலைவி கவிதா ரகுநாதன் அவர்கள் தலைமையில் மற்றும் மாநில செயலாளர் ரகுநாதன் அவர்கள் மற்றும் திருச்சி மாவட்ட செயலாளர் குமார் அவர்கள் தலைமையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு வழங்க வந்துள்ளோம். இந்த மனு எதற்காகனா, கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் போத்தனூர் காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் தொடர்ந்து தமிழக அரசாலும் காவல்துறையினாலும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் கஞ்சா, மது, புகையிலை இதை தொடர்ந்து விற்பனை செய்து வருகிறார்கள். இவர்கள் யார் என்றால் 18 வயசில் இருந்து 23 வயது உள்ள இளைஞர்கள். அவர்கள் மட்டும் கெடுவது இல்லாமல் அவர்களை பார்த்து அங்க பகுதியில் உள்ள இளைஞர்கள் பெருவாரியாக இந்த மதுவுக்கு அடிமையாகி கெட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் வெளியூர்களிலிருந்து இளைஞர்கள் மது வாங்குவதற்கு வருகிறார்கள். அங்க வரும்பொழுது உள்ளூர்காரர்களுக்கு இவர்கள் யார் என்று தெரியும், வெளியூர்காரர்களுக்கு இவர் யார் என்று தெரியாது. அதனால் சில குற்ற சம்பவங்கள் நடப்பதற்கு ஏதுவாக அமைகிறது. இதை போத்தனூர் காவல் நிலையத்தில் பலமுறை கவிதா மற்றும் ரகுநாதன் எங்கள் கட்சியின் இந்து சமத்துவ கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தொடர்ந்து நாங்கள் வந்து உங்களுக்கு கோரிக்கை மனுவாக வழங்குகிறோம், அதை ஏற்கவில்லை. அதனால் இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடமும் கண்காணிப்பாளர் அவர்களிடமும் மனுவாக வழங்க வந்துள்ளோம். இந்த மனுவை ஏற்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கருதுகிறோம். இதை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் போத்தனூர் காவல் நிலைய எல்லையில் இந்து சமத்துவ கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகிகள், திருப்பூர், ஈரோடு மாவட்ட நிர்வாகி கலந்து கொண்டு அறப்போராட்டம் செய்வோம் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். தலைவர் உழைப்பாளி பூபாலு.
அண்ணா, மது விற்கிறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அரசு அங்கீகாரம் கொடுத்த மதுவா
அரசு அங்கீகாரம் பெற்ற மனு இல்லைங்க. அரசு அங்கீகாரங்கிறது 12 மணி வரைக்கும் மேலதான் அரசு அங்கீகாரம். அதுக்குள்ள விற்கிறது பூரா கள்ள மனு. மது
இல்ல கள்ள மனுனா மதுபானம் விற்கிற அதே சரக்கு தானே, இல்ல கள்ளச்சாராயமா?
இல்ல, அதே சரக்காங்கிறது அதிகாரிக்கு தான் கண்டுபிடிக்கணும், நாம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து குடிக்கிறது இல்லை, அதை இன்னும் பரிசோதனை பண்ணல, பரிசோதனை பண்ணக்கூடிய நிலையும் எங்களுக்கு இல்லை. கவன ஈர்ப்பு மட்டும் கொண்டு வரோம். இதை கவனத்துல கொண்டு அதுக்கு ஒரு நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறது அதிகாரிகள் தான், நாம இல்லைங்க. நாம வந்து மனு கொடுக்குறோம். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை அரசாங்கத்துக்கு நம்மள மாதிரி ஆட்கள் வந்து அதை கொண்டு போய் முறையா மனு கொடுத்தாதான் மனுவின் பேரில் ஏற்பாடு செய்வாங்க, சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க.
நேற்று காவல்துறை வந்து ஒரு 3 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே கஞ்சா வித்தாங்கன்னு சொல்லி,
எப்படிங்க
போத்தனூர் செட்டிப்பாளையம் பகுதியில்.
தொடர்ந்து போத்தனூர் காவல் நிலைய அதிகாரிகள் இந்த செய்யறாங்க. ஆனால் உண்மையா பெரிய லெவல்ல செய்யக்கூடியவங்களை இதுவரை கைது செஞ்சிருக்காங்களா?
5 கிராம் 10 கிராம் குடிக்கிறவங்களை கைது செய்யறாங்க. 1 கிலோ 2 கிலோ வச்சு அதை ஒரு வியாபாரமா, அந்த வியாபார பணம் குற்ற செயலுக்கு ஈடுபடுறாங்க. அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா? இல்லைங்கள. அதுக்காக தான் இன்னைக்கு வேதனைப்பட்டு இந்து சமத்துவ கட்சியின் சார்பாக வந்து மனு கொடுக்குறோம்.
இன்னொரு நம்பர் வாங்கிக்கலாம்,
மனுக்கு 4 பேர் தான் வந்திருக்கிறோம். ஆர்ப்பாட்டத்துக்கு 400 பேர் நிற்போம்.
இன்னொரு நம்பர் வாங்கிக்கலாம்.
சரிங்க, இந்த மது பார்கள் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பெரும்பாலும் வந்து இந்து சமூகத்தை சேர்ந்தவங்க, இந்த பிஜேபி மற்றபடி கட்சிக்காரங்களா இருக்கிறாங்கன்னு இந்த ஆய்வுல தெரிய வருது.
இல்ல ஆய்வு இல்லைங்க. நீங்க சொல்லக்கூடிய விஷயம் எல்லா விஷயம் எல்லாரும் இருக்காங்க. அதுல நீங்க சொல்லக்கூடிய விஷயம் நாங்க ஏத்துக்கிறோம், மாற்று கருத்து கிடையாது. குற்ற செயல் யார் செய்தாலும் குற்றம் குற்றம் தான்.
இல்ல, அவங்க இடம் கொடுக்கறதுனால தானே அங்க பார் வைக்கிறாங்க, அத்துமீறி விற்கிறாங்க.
இல்ல இல்லைங்க, அரசு வந்து 12 மணிக்கு மேல இடம் கொடுக்குது. ஆனா 12 மணிக்கு கீழே அது யார் கொடுக்குறா? ஒண்ணு காவல்துறை கொடுக்கணும், இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கொடுக்கணும்.